நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். பேருவளை சீனன்கோட்டை கங்கானம்கொட நூரானியா ஜாவியா மஸ்ஜிதில் வருடாந்தம் நடைபெற்று வரும் ஷாதுலியா தரிக்காவின் முன்னாள் ஷெய்கு சஜாதா டாக்டர் அஷேக் முகமது ஃபாசி பின் ஷேக் முகமது இப்ராஹிம் அல் ஃபாசி அல் மக்கி அஷாதிலி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் பெயரிலான 28வது வருட கதமுல் குர்ஆன் மஜ்லிஸ் 12-12-2024 திகதி நடைபெற்றது. ஜாவியா இமாம்களான மௌலவி கதமுல் ஷாதுலி MS Ashad Ajwadi, MR Abdul Rahman அஷாதுலி ஆகியோர் தலைமையில் அசர் தொழுகையை தொடர்ந்து கதமுல் குர்ஆன் மஜ்லிஸும் மஹ்ரிப் தொழுகையை தொடர்ந்து வலீஃபா யாக்கூதியாவும் இடம்பெற்றது. இஷா தொழுகையை தொடர்ந்து ஹலரா மஜ்லிஸும் அதன் பின்னர் முசாக்கராவும் துஆவும் இடம்பெற்றது. சீனன்கோட்டை பள்ளிச்சங்க இணைச் செயலாளரும் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபையின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினருமான கலீஃபத்து ஷாதுலி மௌலவி அஷேக் எஹசானுத்தீன் அபுல் ஹசன் நலீமி, சீனன்கோட்டை ஜாமியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியா கலாபீட பணிப்பாளர் கலீஃபத்து ஷாதுலி மௌலவி MJM Fazlan Ashrafi BA, Maulvi MS Azad Ajwadi, Maulvi Hafiz Farhan Rauf ஆகியோர் ஹலரா மஜ்லிஸை நடத்தினர். மேற்படி ஜாவியா பரிபாலன குழு ஏற்பாடு செய்த இந்நிகழ்வில் சீனன்கோட்டை ஜாமியத்துல் ஃபாசியத்து ஷாதுலியா கலாபீட அதிபர் மௌலவி எம் அஸ்மி கான் முஐயதி உட்பட கலீஃபாக்கள், உலமாக்கள், சீனன்கோட்டை பள்ளிச்சங்க உறுப்பினர்கள், பெருமளவிலான இஹ்வான்கள் பலரும் கலந்து கொண்டனர். அன்னாரின் ஞாபகார்த்தமாக ஷாதுலியா தரிக்காவை பின்பற்றும் நாட்டின் பல பகுதிகளிலும் ஞாபகார்த்த நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க அம்சமாகும். இந்த தகவலை வழங்கியவர் எமது பேருவளை நிருபர் PM Mukhtar.
சொல்லப்படும் போதே உள்ளங்கள் எல்லாம் குதூகலிக்கிறது. சையதுனா முஹம்மது அல் பாசி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு 1960 சட்டங்கள் இருந்து இலங்கை தேசத்துக்கு வருகிறார்கள். ஏற்கனவே ஷாதுலியா தரீக்கா இலங்கையில் இருந்தது. அந்த ஷாதுலியா தரீக்காவுடைய முரீதீன்களை வலுப்படுத்தும் முகமாகவும் இன்னும் முரீதீன்களை அவர்கள் முரீதுகளாக ஆக்கி இறைப்பாதையில் செலுத்தக்கூடிய ஒரு மகான் மட்டுமல்ல, எல்லா ஊர்களிலும், இலங்கை மட்டுமல்ல, இந்தியா, அதே போன்று மிஸ்ர் தேசம், மொரோக்கோ, எல்லா ஊர்களிலும் அவர்களுக்கு முரீதீன்கள் இருக்கிறார்கள். தாவா தீன் பணி செய்தார்கள். ஆனால் விசேஷமாக இந்த ஊரில் நிறைய பரக்கத்துகளை கொடுத்தார்கள்.
ஒரு விடயம் சிறப்பு பெற வேண்டும் என்றால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொடர்பு இருக்க வேண்டும். ஒரு விடயம் சிறப்புக்குரியதாக மாற வேண்டும் என்றால் அது போன்ற ஒரு விடயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திருக்க வேண்டும், அல்லது சொல்லி இருக்க வேண்டும், அல்லது அங்கீகரித்திருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதற்கு பேர்தான் பித்அத்து, அது செய்யப்படக்கூடாதது என்று அறிஞர்கள் சொல்லி காண்பிப்பார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஊரை எடுத்துக்கொண்டு என்று சொன்னால் நாதாக்கள் நல்லோர்கள் விட்டு சென்ற எல்லா வழிமுறைகளையும் தங்களால் இயன்றளவு பேணி பாதுகாத்து நடைமுறைப்படுத்துவதில் முதன்மையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு இருக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு செய்த இந்த ஊர் மக்களை கபூல் செய்வாயாக. இதற்காக வேண்டி பாடுபட்ட வாலிபர்களை கபூல் செய்வாயாக. இதற்காக வேண்டி செலவு செய்தவருடைய தொழில்களிலே பரக்கத்து செய்வாயாக. அவருக்கு ஹலாலை நிரப்பமாக்கி கொடுப்பாயாக. மென்மேலும் இந்த ஊரில் நலவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுவாயாக. அவர்கள் செலவழித்தவைகளை மென்மேலும் பல மடங்காக அவர்களுக்கு திருப்பி கொடுப்பாயாக.
منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات مولانا رب العالمين. وأفضل الصلاة وأكمل التسليم على سيدنا محمد خاتم جميع الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين بفضل سبحان ربك رب العزة العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم.